அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாளைய தினம், அதாவது ஜூலை மாதத்தின் 24ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 8ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஆடி அமாவாசையானது வருதுங்க. இந்த நாளில் நம்மளுடைய தீராத கஷ்டங்கள் தீருவதற்கு ஒரு சிம்பிளான எளிய கண் திருஷ்டி நீக்கக்கூடிய பரிகாரம் குறித்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அந்த குறிப்பிட்ட பொருளானது உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு நாளைக்கு அந்த பொருளால் உங்களுடைய தலையை வந்து நீங்கள் சுற்றி தூக்கி எறிவதன் மூலமாக இது வரைக்கும் உங்களை ஆட்டி படைத்த அத்தனை விதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு நீங்கும்னு சொல்லலாம். மேலும் அதே பதிவிலேயே ஒரு குறிப்பிட்ட 2 பொருளை சேர்த்து நம்மளுடைய பீரோவில் வைப்பதன் மூலமாக அளவுக்கு அதிகமாகவே செல்வம் சேரும் என்பது குறித்தும் சொல்லியிருப்பேன். அந்த 2 பொருள் உங்கள் வீட்டில் இருக்குதுன்னா ஓகே, இல்லைன்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பரிகாரத்தில் நம்ம எல்லாருடைய வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு வேரை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம், ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம்னே சொல்லலாங்க. அதை நீங்கள் வச்சு நான் சொன்ன மாதிரி பரிகாரம் செய்யும்போது அடுத்த அமாவாசைக்குள்ளே கோடி கோடியாக உங்களுக்கு பணம் சேருவதற்கு உண்டான பாக்கியமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஒரு பரிகாரத்தில் ஒரு குறிப்பிட்ட முடிச்சியை மட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சோம் அப்படின்னாவே தங்க விலை எவ்வளவு தான் ஏறுனாலும் நீங்கள் கிலோ கணக்கில் தங்கம் வாங்குவதற்குண்டான பணவரவும் அதிகரிக்கும், அடகுல இருக்கிற நகை மீண்டு வரும், நகை வந்து வாங்கிக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன அந்த 3 வீடியோனுடைய லிங்க்கும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். பார்த்து அதைப்படி வந்து செய்யுங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு 100% வந்து பலன் கொடுக்கும். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான சேர்க்கை கொண்ட நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி ஜூலை மாதத்தின் 23ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 7ஆம் தேதி, நிறைஞ்ச புதன்கிழமை. பொதுவாகவே புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு 5 5 அப்படிங்கிற எண்ணுக்குண்டான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இந்த 5ங்கிற எண் அபரிமிதமான செல்வ வளத்தை வந்து ஈர்த்து கொடுக்குங்க. அந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தேதியானது 23, இதனுடைய கூட்டுத்தொகை 2ஐயும் 3ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா 5ன்னு வந்து கிடைக்கும். அடுத்தது இது புதன்கிழமை, புதன் பகவானுக்குரிய நாள், அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 5. இந்த சேர்க்கை இப்படி தான் நமக்கு அமைஞ்சிருக்கு. இது கூடவே 7 7 7 அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்கு. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஆடி மாதத்தின் 7ஆம் தேதி, இங்கே ஒரு 7ன்னு கிடைக்குது. அடுத்தது ஜூலை மாதம்ங்கிறது 7வது மாதம், இங்கே ஒரு 7ங்கிற நம்பர் கிடைக்குது. அடுத்தது இந்த வருஷம் பார்த்திங்கன்னா 25வது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகை 2ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா 7, இங்கேயும் நமக்கு கிடைக்குது. அப்போ இன்றைக்கி நமக்கு 5 5 உண்டான சேர்க்கை, 7 7 7ங்கிறதுக்கு உண்டான சேர்க்கை எல்லாமே வந்து அம்சமாக அமைஞ்சிருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரமானது அபரிமிதமான செல்வ வளத்தை வந்து ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். 7 மடங்கு பணம் உங்களுக்கு அதிகமாக சேரும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரமானது ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் 2 வாரத்துக்கு முன்னாடியே வந்து நான் சொல்லியிருக்கிறேங்க. நிறைய பேர் வந்து செஞ்சுருப்பீங்க, சில பேர் வந்து செஞ்சுருக்க மாட்டீங்க. இன்றைக்கி நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அற்புதமான பணவரவு ஏற்படும். இது வந்து யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த 2 நேரத்தில் செய்கிறது சிறப்பு. ஏன்னா இந்த 2 நேரமுமே பார்த்திங்கன்னா புதன் ஓரை நேரம் வந்து இருக்குது. அதனால் மேக்ஸிமம் நீங்கள் இந்த நேரத்துக்குள்ளே செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை உங்களால் அந்த டைமிங்கை வந்து ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கும்போது இரவு 12 மணிக்குள்ளார எப்போ வேணாலும் செய்யுங்க. சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணி 5 5 வெந்தயம் வந்து போதும். ஏன்னா புதன் பகவானுக்குரிய தானியத்தில் இந்த வெந்தயமும் வந்து ஒன்றுங்க. மேலும் இது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியதுன்னு சொல்லலாம். இதனுடைய நறுமணமே பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகவும் இருக்காது, குறைவாகவும் இருக்காது. நல்ல ஒரு ப்ளசண்ட்டான நறுமணமாக வந்து இருக்கும். மேலும் இதனுடைய நிறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறத்தில் வந்து இருக்கும். இது குரு பகவானுக்குரியது அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இதனுடைய குணம் பார்த்திங்கன்னா பசைத்தன்மை. இது எது கூட சேர்ந்தாலும் அது பசை போல் வந்து ஒட்டிக்கும். அதனால் நாம் வந்து இதை பணம் சேருவதற்காக பயன்படுத்தும் போது பணம் வந்து நம்ம விட்டு செலவாகாது அப்படின்னு சொல்லலாம். அப்படியே மீறி செலவானாலும் 2 மடங்கு வேகமாக நம்மளை தேடி வரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இப்போ வந்து நீங்கள் 5 5ங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் வெந்தயம் வந்து எடுத்துக்கோங்க. இது மட்டும்தான் நமக்கு தேவை. இப்போ இது எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்த்து ஃபேஸிங் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது உள்ளங்கையில் இந்த 5 வெந்தயத்தை வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த வார்த்தையை வந்துட்டு நீங்கள் 7 முறை வந்து சொல்லுங்கள். இந்த 5 5ங்கிற நம்பரை பூர்த்தி செய்கிறதுக்கு நம்ம 5 வெந்தயம் வந்து எடுத்துட்டோம். அடுத்தது இன்றைக்கி 777 சேர்க்கை இருக்குது இல்லையா, அப்போ அதை வந்து நம்ம பூர்த்தி செய்கிறதுக்காக தான் இந்த வார்த்தையை வந்து சொல்ல போகிறோம். இந்த வார்த்தை குறித்தும் நம்மளுடைய சேனலில் நிறைய முறை வந்து பார்த்துருப்பீங்க. குறிப்பாக 777 சேர்க்கை வரும்போதெல்லாம் இதை வந்துட்டு நான் பயன்படுத்துவதுண்டு. சரி, இது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாக்பாட், ஜாக்பாட், ஜாக்பாட். இதுதான் இதனுடைய எழுத்து. பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 லெட்டர்ஸ் வந்து இருக்கும். கரெக்டாக 7 7 7க்கு இது வந்து மேட்சிங்காகவே இருக்கும். இப்போ கையில் இந்த 5 வெந்தயத்தை வச்சுட்டு ஜாக்பாட்டுங்கிற இந்த 7 எழுத்து வார்த்தையை நீங்கள் 7 முறை வந்து சொல்லுங்கள். சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் அப்படியே கண்களை மூடி நிஜமாகவே உங்ககிட்ட இருக்கிற பணமெல்லாம் 7 மடங்கு பெருகிடுச்சு, பீரோவில் நிறைய பணம் இருக்குது, பேங்க்கில் நிறைய பணம் நம்ம பேரில் டெபாசிட் ஆகிருக்குது, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு இந்த வெந்தயத்தை நீங்கள் வந்து உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க.
ஏற்கனவே நம்ம சேனல் பார்த்து வெந்தயத்தை பர்ஸில் வைக்கும் பழக்கம் இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த பழைய வெந்தயத்தை நீங்கள் காக்கை குருவிகளுக்கோ எறும்புகளுக்கோ உணவாக போட்டுட்டு இந்த புது வெந்தயத்தை வந்து நீங்கள் பணத்தோட போட்டு வச்சிடலாம். இது வந்து ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு வாரம் கழித்து இதனுடைய நறுமணம் வந்து குறைஞ்சிருக்கும். அந்த சமயத்தில் இதை நீங்கள் தூக்கி போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். நம்ம ஒரே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நான் உங்களுக்கு 2 மணி நேரம் வந்து டைம் கொடுத்துருக்குறேன். இதில் எந்த நேரம் உங்களுக்கு ஒத்து வருதோ அந்த நேரத்தில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.